ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஒன்பதாம் திருமொழி முதல் பாசுரம், வைகுந்த விண்ணகர திவதேச பாசுரம். இப்படி ஆரம்பிக்கிறது. சலங்கொண்ட இரணியனது அகல் மார்பம் கீண்டு தடங்கடலை கடைந்து அமுதம் கொண்டுகந்த காளை நலங்கொண்ட கருமுகில் போல் திருமேனியம்மான் நாள்தோறும் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் சலங்கொண்டு மலர் சொரியும் மல்லிகை ஒன்செருந்தி சம்பகங்கள் மணநாறும் வன் பொழிலினூடே வலங்கொண்டு கயலோடி விளையாடு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சலங்கொண்ட இரணியனது அகல் மார்பம் கீண்டு தடங்கடலைக் கடைந்து அமுதம் கொண்டுகந்த காளை நலங்கொண்ட கருமுகில் போல் திருமேனியம்மான் நாள்தோறும் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் சலங்கொண்டு மலர் சொரியும் மல்லிகை ஒன்செருந்தி சம்பகங்கள் மணநாறும் வன் பொழிலினூடே வலங்கொண்டு கயலோடி விளையாடு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. சலங்கொண்ட இரணியனது அகல் மார்பம் கீண்டு. சலம் கொண்ட, சலம்னா எப்பயுமே கோபமாக இருப்பான், உன்கிட்ட இது இருக்காது, பிரியங்கிறதே இருக்காது. அதனால் சலங்கொண்ட இரணியனது அகல் மார்பம் கீண்டு, புரியும் உங்களுக்கு? நரசிம்மனாக இரணியனுடைய அகன்ற மார்பத்தை கீண்டு தடங்கடலை கடைந்து அமுதம் கொண்டுகந்த காளை, பெரிய கடலை கடைந்து அமுதத்தை கொண்டு உகந்த காளை. காளை என்றால் எப்பொழுதும் எவ்வனமாக இருப்பான் சுவாமி. அதனால் காளை. நலங்கொண்ட கருமுகில் போல் திருமேனியம்பான், கருமுகில் போல் திருமேனியம்பான் அப்படின்னா அர்த்தம் புரியுது. நலங்கொண்ட கருமுகில் போல் அப்படின்னா உயிர்களுக்கு நலம் செய்வதற்காகவே நீரை எடுத்துக்கொண்டு இங்கும் அங்கும் செல்கின்ற கருமுகில் போல் அப்படின்னு அடியார்களுக்கு நலம் செய்ய வேண்டும் என்பதையே குறிக்கோளாக கொண்ட கார்முகில் வண்ணனவன். ஸோ நலங்கொண்ட கருமுகில் போல் திருமேனியம்பான் நாள்தோறும் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். நாள்தோறும் எப்பொழுதும் மகிழ்ந்து ரொம்ப சந்தோஷத்தோட இனிது ரொம்ப சௌக்கியமாக இருக்கார் சுவாமி. இவர் ஆசைப்பட்ட அங்கே போயிருந்தப்புறம் இனிமையாகவும் இருக்கிறது. மருவி மருவினா இனிமே இந்த இடத்தை விட்டு போகக்கூடாது என்று உரை கோவில், அப்படி இருக்கிற கோவில். எந்த கோவில்? சலங்கொண்டு மலர் சொரியும் மல்லிகை ஒன்றிருந்தி சம்பகங்கள் மலராரும். சலங்கொண்டுன்னா இந்த பூச்செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ தண்ணீரை ஏற்றுக்கொண்டு மலர்களை சொரிகின்ற, மலர்களை தருகின்ற மல்லிகை ஒன்சிருந்தி சம்பகங்கள் இவர்களால் உண்டான வாசனைகள், அந்த வாசனையினாரும் வன்பொழிலினூடே. அர்த்தம் புரியுதா? சலங்கொண்டுன்னா நீரை கொண்டு நமக்கு பூக்களை சொரியும் செடிகள் இவைகள். இந்த செடிகளிலிருந்து வாசனை வேற வருது. அந்த வாசனை நிறைந்திருக்கிற வன்பொழிலினூடே வலங்கொண்டு கயலோடி வயல் வலங்கொண்டு கயலோடி விளையாடு நாங்கூர். அது என்ன பொழிலினூடே கயல் எங்கேருந்து வந்தது அப்படின்னா, சோலைகளில் நிறைய நீர்த்தடாகங்கள் இருக்கின்றன. இந்த தடாகங்களெல்லாம் இந்த கயல் மீன்கள் ஓடி வலங்கொண்டு விளையாடுகின்றன. நல்லா பலசாலியாக இருக்குது, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக அவைகள் வலங்கொண்டு கயல் ஓடி விளையாடு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. கஷ்டம் இருக்கு. அதாவது வலங்கொண்டு கயலோடி விளையாடு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. பாசுரம் படிக்கலாமா? சலங்கொண்ட இரணியனது அகல் மார்பம் கீண்டு தடங்கடலை கடைந்து அமுதம் கொண்டுகந்த காளை நலங்கொண்ட கருமுகில் போல் திருமேனியம்மான் நாள்தோறும் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில் சலங்கொண்டு மலர் சொரியும் மல்லிகை ஒன்றிருந்தி சம்பகங்கள் மனநாரும் வன்புழலினூடே வலங்கொண்டு கயலோடி விளையாடு நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அது வலங்கொண்டு கயல்னா மீன்கள். எப்படி மீன்கள் பொழிலினூடே போகிறதுன்னா, பொழிலில் இருக்கிற நீர் தடாகங்களில் மீன்கள் நிறைந்திருக்கின்றன அப்படின்னு சேர்த்துக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.